திருக்குறள் தமிழின் தலைசிறந்த நூல்களில் ஒன்று. உலக இலக்கியங்களின் அற்புதமான எழுத்து வடிவமாக விளங்குகிறது. tiruvalluvar எழுதிய இந்த நூல் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களையும் மையமாகக் கொண்டு ஆயிரத்து முன்னூற்று முப்பது குறள்களைக் கொண்டுள்ளது. இதில் எனக்கு மிகவும் பிடித்த குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. இது திருக்குறளின் முதல் குறள். இந்த குறளின் கருத்து மிக முக்கியமானது. அ என்ற எழுத்து தமிழ் மொழியின் தொடக்கமாக உள்ளது போல எல்லா படைப்புகளுக்கும் இறைவன் முதல்வனாக இருக்கிறார் என்பதை இந்த குறள் எடுத்துரைக்கிறது. இதன் மூலம் வாழ்வியல் ஆரம்பம் மட்டுமின்றி அதனை ஆளும் சக்தியின் அவசியத்தையும் tiruvalluvar குறிப்பிடுகிறார். இந்த குறள் ஏன் எனக்கு பிடித்தது என்றால், இதுவே தமிழின் அழகையும் தத்துவத் தன்மையையும் கற்பிக்கிறது. வாழ்வியல் அடிப்படை வேறாக நம்பிக்கை, மதிப்பு மற்றும் ஒழுக்கத்தை உருவாக்க உதவுகிறது. மனிதன் எவ்வளவு உயர்ந்த இடத்திற்கு சென்றாலும் தனது வேர்களை மறக்கக்கூடாது என்பதை இந்த குறள் நமக்கு உணர்த்துகிறது.